கோவில்களில் தரப்படும் எலுமிச்சம்பழங்களை என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே எலுமிச்சம்பழத்திற்கு தேவக்கனி என்ற பெயர் உண்டு. தெய்வங்களுக்கு உகந்த தெய்வக்கனி என்றும் கூறலாம். எலுமிச்சம்பழத்திற்கு உயிர் இருப்பதாக வேத சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எலுமிச்சம்பழத்திற்கு மந்திரங்களை கிரகிக்கும் சக்தி உண்டு. அதனால்தான் இது தேவக்கனியாக சொல்லப்படுகிறது. இந்த எலுமிச்சம்பழத்தை நல்லவர்கள் நல்ல சக்தியை பெறவும் தீயவர்கள் தீய சக்தியை ஏவி விடவும் பயன்படுத்தி வருகின்றன. இந்த எலுமிச்சம்பழத்தை கோவிலில் கொடுக்கப்படும் போது அதன் சக்தி நல்ல சக்தியாக வலுப்பெற்று இருக்கும். எலுமிச்சம்பழத்தை பதினெட்டு, இருபத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு என்ற எண்ணிக்கைகளில் மாலையாக கோர்க்கப்பட்டு அம்மனுக்கு சார்த்தப்படுகிறது. அதிலிருந்து ஒவ்வொன்றாக பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. தெய்வத்தன்மையுள்ள இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்று பலருக்கும் தெரிவதில்லை. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். முக்கனிகளுக்கு கிடைக்காத சிறப்பு எலுமிச்சைக்கு கிடைக்க காரணமாக இருப்பது அதில் எந்த குற்றமும் இல்லாததே ஆகும். சில பழங்களுக்கு புள்ளி குற்றம், வண்டு குற்றம் என்று பல குற்றங்கள் கூறுவதுண்டு. ஆனால் தேவக்கனியான எலுமிச்சைக்கு இதுபோல் எந்த குற்றங்களும் பொருந்துவதில்லை. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்ச மாலை சாற்றி வழிபட்டு பிரசாதமாக கொடுக்கப்படும் எலுமிச்சம்பழங்களை பூஜை அறையில் வைத்தால் குடும்பத்தில் இருக்கும் பீடை ஒழியும், கஷ்டங்கள் நீங்கும். இதே போல கோவிலில் பிரசாதமாக நீங்கள் வாங்கும் எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். காய்ந்து போனதும் குப்பை தொட்டியில் போட்டு விடாதீர்கள். பூஜைக்கு பயன்படுத்தப்படும் பூக்கள், பழங்கள் காய்ந்து போனால் கண்டிப்பாக குப்பையில் போடக்கூடாது. அது தெய்வத்தை அவமதிக்கும் செயல்கள் போன்றது. இவ்வாறு செய்வதால் தரித்திரம் வரும், கஷ்டங்கள் ஏற்படும். நீர்நிலையங்கள் போட வேண்டும், இல்லை என்றால் மரம் செடி கொடிகளில் போடலாம். பல பேர் கோவில்களில் கொடுக்கும் எலுமிச்சம்பழத்தை வாகனங்களில் வைப்பார்கள். இது சரியான முறை. வாகனங்களில் விபத்து ஏற்படாமல் தடுக்கும் ஆற்றல் இதற்கு உண்டு. எந்த பிரச்சனையுமின்றி வாகனம் செயல்படும். காய்ந்த பின் அப்படியே வைத்திருக்க கூடாது, எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். அதேபோல் பீர்வோவில் வைக்கலாம். ஆனால் பீர்வோவில் வைப்பதால் வெப்பம் காரணமாக எலுமிச்சை அழுகும் நிலை வரலாம். எனவே இதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் தொழில் செய்யும் இடங்களில் வைப்பது நல்லது. கல்லா பெட்டியில் போட்டு வைக்கலாம். வியாபாரம் விருத்தி பெறும். கோவிலில் எலுமிச்சம்பழம் வாங்கி கொண்டு வந்து கண்டிப்பாக திருஷ்டி சுற்றி போடக்கூடாது. வீட்டில் இருக்கும் எலுமிச்சம்பழம் கொண்டு திருஷ்டி சுற்றி போடலாம். ஆனால் பிரசாதமாக கோவிலில் கொடுக்கும் எலுமிச்சம்பழத்தை வைத்து திருஷ்டி சுற்றவே கூடாது. இதுவரை அப்படி செய்திருந்தால் பரவாயில்லை, இனி தெரிந்தும் செய்யாதீர்கள். தெய்வ சக்தி பெற்ற எலுமிச்சையை திருஷ்டிக்காக பயன்படுத்துவது அவ்வளவு நல்லதல்ல. கோவிலிலிருந்து ஒரு பழம் வாங்கி வந்தாலும் சரி, ஒன்றுக்கும் அதிகமாக வாங்கி வந்தாலும் சரி, அதனை தாராளமாக சாறு எடுத்து சர்க்கரை தேன் கலந்து குடிக்கலாம். ஆரோக்கியம் நலம் பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். இதில் எந்த தவறும் இல்லை. மாறாக வீணாக்குவது, குப்பையில் போடுவது, அழுக விடுவது, திருஷ்டி சுற்று போடுவது இது போன்ற செயல்களை செய்யாமல் இருப்பது நல்லது. எலுமிச்சைக்கு இருக்கும் சக்தி எல்லை இல்லாதது. மூன்று எலுமிச்சங்கனிகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். சுபகாரியத்திற்கு செல்லும் போதோ வெற்றியை நோக்கி செல்லும் போதோ இந்த கனிகளை அம்மன் கோவில் வாசல் முன்னர் இருக்கும் திரிசூலத்தில் மூன்றையும் சொருகிவிட்டு போகிற காரியம் வெற்றி பெற வேண்டும் என்று வணங்கி செல்லுங்கள்.
நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவது குடும்ப ஒற்றுமைக்கு நல்லது. குழந்தை பாக்கியம் கிடைக்க தம்பதியர்கள் எலுமிச்சம்பழ மாலை அம்மனுக்கு வேண்டிக் கொண்டு சாற்றலாம். உக்கிரகாளி அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றுவது சிறப்பான வழிபாடு. எதிர்மறை பாதிப்புகள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அதே போல துர்க்கைக்கு ராகு காலத்தில் எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவதும் எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றுவதும் பெரும் பேறுகளை பெற்றுத்தரும். வீட்டில் எலுமிச்சையால் கண்டிப்பாக தீபம் ஏற்றக்கூடாது. கோவிலில் மட்டும்தான் ஏற்ற வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும்.